வணக்கம், இயற்கை மூலிகை வைத்தியர் அருண்குமரப்பன். எங்கள் செட்டிநாடு பகுதிகளில், எங்கள் நகரத்தார் இல்லங்களில், திருமணங்கள், வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு அருமையான தண்ணி குழம்பு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த தண்ணி குழம்புக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சு எடுத்த ரசம் தாங்க தேவைப்படும். அந்த ரசம் தான் தண்ணின்னு சொல்கிறது, தண்ணி தான் தேவைப்படும்.
செட்டிநாட்டில் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா சாம்பார் ஊற்றின பிறகு பார்த்தீங்கன்னா கெட்டி குழம்பு, அப்புறம் கெட்டி குழம்பு ஊற்றின பிறகு தண்ணி குழம்பு ஊற்றுவான்னு கேட்பாங்க. அந்தளவு சுவையானது இது. இதில் வந்து சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொதுவாக அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, தக்காளி சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு சேர்க்கலாம். நாங்கள் வந்து பீன்ஸுக்கு பதிலாக இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் சேர்த்து செய்யலான்ட்டு முருங்கைக்காய் சேர்த்து செய்கிறோம். பீன்ஸ் சேர்த்து செஞ்சிங்கன்னா இன்னும் அருமையாக இருக்கும். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு வந்து உப்பு போட்டுக்கணும். உப்பு போடுறோம். இப்போ
உப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இதில் மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் மல்லித்தூளும் அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் கலந்து அதில் போட வேண்டியதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரை மூடி விசில் வச்சு காயெலாம் உள்ளே வந்து காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு பார்க்கணும். ஒரு மூணு விசில் அடித்த பிறகு பார்க்கணும். எதுக்குன்னா முருங்கைக்காய் உள்ளே வெந்திருக்கணும். மூணு விசில் அடித்த பிறகு எடுக்கணும். அதோட வேலை இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாளிக்கணும். தாளிக்கிறதுக்கு தேவையான தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தாளிக்க ரெண்டே ரெண்டு பொருள் தான், கடுகு, சோம்பு. அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டு இந்த மாதிரி தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளித்த பிறகு இந்த ஏற்கனவே நம்ம பண்ணோம்ல அந்த குழம்பு விசில் விசில் எடுத்துட்டோம்னா அதில் வந்து இந்த தாளிச்சதை வந்து ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது இறக்கி வச்ச பிறகு ஒரு கொதி வரும். கொதிச்சு கொதி வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஏற்கனவே தட்டி வச்ச பச்சை பச்சை பூண்டு பல் பச்சை பூண்டு பல் பச்சையாக தான் போடணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அதுக்கப்புறம் தேவையான அளவு கொத்தமல்லி அதில் போட்டு எடுத்துட வேண்டியதான். இது ஒரு சுவையான ஒரு தண்ணி குழம்பு. எங்கள் செட்டிநாட்டில் ஒரு அருமையாக வைக்கக்கூடிய ஒரு தண்ணி குழம்பு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த தண்ணி குழம்பு வச்சு அனுபவித்து பாருங்கள். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவில் செட்டிநாடு சமையல் பார்ப்போம்.